காவேரி ரக கோழி பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு 230லேருந்து 250 முட்டை வரைக்கும் கிடைக்கும். இந்த கோழி பார்த்தீங்கன்னா மேய்ச்சல் முறையிலையும் வளர்த்தலாம், பண்ணை முறையிலையும் வளர்த்தலாம். இப்போ சராசரியாக பார்த்தீங்கன்னா இப்போ நம்மக்கிட்ட வந்து 100 கோழி இருக்குது அப்படின்னா ஒரு நாளைக்கு 70 முட்டை கிடைக்கும். அந்த 70 முட்டையை வந்து நம்ம 10 ரூபான்னு விற்றா கூட ஒரு நாளைக்கு வந்து 700 ரூபா கிடைக்கும். தூய பெருவோட முட்டை எடுத்தீங்கனாலும் சரி, தூய சிறுவிடை முட்டை எடுத்தீங்கனாலும் சரி, அதோடைய முட்டை பார்த்தீங்கன்னா 40-45 கிராம் தான் வரும். அதே சேம் வெயிட்டில் தான் இந்த கோழி முட்டை இருக்கும். முட்டையும் பார்த்தீங்கன்னா சிறுவிடை கோழி முட்டை மாதிரி தான் இருக்கும். பாருங்கள், இவ்வளோ தான் சைஸ் வரும். இதுக்கு மேலே இந்த முட்டை சைஸ் வராது. இப்போ நம்ம இந்த சோனாரி ரக கோழியும் சரி, அந்த காவேரி ரக கோழியிலும் சரி, ஒரு நாள் கோழிலேருந்து ஒரு மாதம் கோழி வரைக்கும் சப்ளை பண்ணிட்டு வரோம். ஒன் டே செக் பொறுத்த வரைக்கும் ஃப்ரீ டெலிவரி தான்.
அண்ணா வணக்கம்.
வணக்கம் பிரதர்.
இன்றைக்கி வந்து VGB poultry farm வந்திருக்கோம், சேலம் மாவட்டம் மாத்தூர்.
ம்
ஸோ இந்த பண்ணையை பற்றி முழுமையாக இன்றைக்கி தெரிஞ்சுக்க போகிறோம்.
ம்
அது மட்டும் இல்லாமல் இந்த பண்ணையில் இருக்க காவேரி ரக கோழியை பற்றியும் நிறைய பேசலாம். ஸோ அதுக்கு முன்னாடி உங்களை பற்றியும் நம்ம பண்ணை வந்து எவ்வளோ நாளாக பண்ணிட்டு இருக்கீங்க, என்ன ரக கோழிகள்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க, அதை பற்றி சொல்லுங்களேன்.
ம் farming business யூடியூப் நண்பர்கள் வணக்கம். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் ஆத்தூர் வட்டத்துலேருந்து பேசுகிறோம். என் பேர் விஷ்ணுராஜ். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 8 வருஷமாக farming பண்ணிகிட்டு இருக்கேன்.
சரிங்க.
இப்போ நம்ம வந்து புதுசாக வந்து காவேரி பிரீட் இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம்.
ம்.
நம்மக்கிட்ட இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா சோனாலி கோழி இருக்குது, கருங்கோழி இருக்குது, வான்கோழி, கின்னி கோழி, ஃபேன்சி கோழி இருக்குது, கிரிராஜா, கிராமப்பிரியா, பிராய்லர் கோழி, இந்த மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 15 வெரைட்டி கோழி இருக்குது நம்மக்கிட்ட.
சரிங்க.
இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா காவேரி பற்றி ஃபஸ்ட்டு பார்க்கலாம்.
ஓகே, கிட்டத்தட்ட வந்து 15 வெரைட்டிக்கு மேலே பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம்,
இந்த 15 வெரைட்டிக்கும் காவேரிக்கும் என்ன வித்தியாசங்க? எதனால் இந்த கோழியை செலக்ட் பண்ணுறல?
இல்லை இந்த 15 வெரைட்டியும் வந்து எல்லாத்துக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குது. அதாவது அதில் வந்து மீட்டுக்கும் தனியாக கோழி செப்பரேட்டாக இருக்குது, கறி முட்டைக்கும் தனியாக கோழி இருக்குது, கறிக்கோழி தனியாக இருக்குது, பிராய்லர் கோழின்ட்டு.
சரி.
இது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா முட்டைக்கும் கறிக்கும் சேர்ந்த மாதிரி கோழி இருக்குது.
ஓகே, இந்த ரகத்தை வந்து எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலாமா? முட்டைக்காக யூஸ் பண்ணலாமா, இறைச்சிக்காக யூஸ் பண்ணலாமா?
ரெண்டுத்துக்குமே யூஸ் பண்ணலாம் போகிறோம். முட்டைக்கும் யூஸ் பண்ணலாம், கறி நம்ம மோஸ்ட்லி நம்ம சூஸ் பண்ணுற எல்லா ப்ரீடும் பார்த்தீங்கன்னா அது வந்து ரெண்டு பர்பஸுக்கும் யூஸ் ஆகிற மாதிரி இருக்கிற ப்ரீடை தான் அதிகம் யூஸ் பண்ணுறது.
ம்.
ஏன்னா கஸ்டமர் வந்து ஒன்று இப்போ முட்டைக்காக வாங்குறாங்கன்னா, இப்போ கைராளிலாம் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி வந்து கைராளி தான் நம்ம பண்ணினது.
ம். ஓகே.
அதில் எனக்கே நிறையா வந்து பிரச்சனை வந்தது. என்னென்னா நான் முட்டை நல்லா வந்தது, ஆனால் நான் அந்த கோழியை வந்து நான் சேல் பண்ண முடியாத ரொம்ப சிரமப்படுற மாதிரி ஆயிடுச்சு.
ம்.
ஏன்னா கோழி வந்து கருப்பாக இருக்கிறதுனால ஒரு சில ஆளுங்க வந்து அந்த கோழி லைக் பண்ண மாட்டேங்கிறாங்க.
ம். ம்.
ஆனால் நான் அப்போ முடிவு எடுத்தது தான், நம்ம வந்து இப்போது முட்டைக்குன்னு பண்ணுறோம்னா அந்த ப்ரீடு வந்து நம்மக்கிட்ட மல்டி கலரில் இருக்கிற ப்ரீடாக தான் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம சூஸ் பண்ணி அதை நான் சர்ச் பண்ணி ஃபுல்லாக சர்ச் பண்ணி எடுத்ததில் இந்த ரெண்டு ரகம் கோழி நல்லா, இப்போ காவேரி கோழி, கைராளி சோனாலி கோழி நல்லா இருக்கிறதுனால இப்போ இந்த ரெண்டு கோழி நம்ம பண்ணிகிட்டு இருக்கிறோம்.
இப்போ வந்து கைராளி கோழி பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டிங் பண்ணும்போது இந்த கலரில் பெரிய பிரச்சனையாக இருந்துச்சு மார்க்கெட்டிங் பண்ணுறதுன்னு சொல்லியிருந்தீங்க.
ஆமாம்
ஏன்னா கைராலியை பொறுத்த வரைக்கும் முழுமையாக வந்து கருமை நிறத்தில் இருக்கும்.
ஆமாம்.
ஸோ இந்த காவேரி ரகத்தை பொறுத்த வரைக்கும் எத்தனை கலரில் வருது, இதை பற்றி சொல்லுங்களேன்.
காவேரின்னு பார்க்கும்போது நம்மக்கிட்ட வந்து சிங்கிள் கலர் தான்.
ம்.
மெயினாக பார்த்தீங்கன்னா கோழி வந்து பார்த்தீங்கன்னா லைட் ப்ரௌனு வித் பிளாக் கலரில் இருக்கும்.
சரி.
சேவல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே ரெட்டாக தான் வரும்.
ம்.
இந்த ரெண்டு டைப்பில் தான் நம்மள வரும். ஒன்று ரெண்டு கோழி ஒயிட் கலர் கோழி வரும்.
சரிங்க. இப்போ காவேரியை பொறுத்த வரைக்கும் வந்து நல்லா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா சிறுவடை மாதிரியே இருக்குது.
ஆமாம்.
ஸோ இதனுடைய முட்டையிடும் தன்மையை சொல்லுங்கள். இதனுடைய வெயிட் வந்து எத்தனை கிலோ வரும்?
இப்போ இந்த காவேரி ரக கோழின்னு பார்க்கும்போது சேவல் பார்த்தீங்கன்னா 1,700 வரைக்கும் வரும்.
ம்.
1,700 1,800 வரைக்கும் நல்லா ஃபீடு கொடுக்கும்போது வரும்.
ம்.
பொட்டை, அதாவது சேவல் வந்து 1,700 1,800. பொட்டைக்கோழி பார்த்தோம்னா 1,400, அதிகபட்சம் 1.5 வரைக்கும் பொட்டைக்கோழி வருது.
சரிங்க.
இப்போ முட்டைன்னு பார்க்கும்போது நம்ம பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு 1 இயருக்கு வந்து 230லேருந்து 250 முட்டை வரைக்கும் கிடைக்கிது.
சரிங்க. இப்போ இந்த கலப்பின கோழி வளர்க்குறவங்கக்கிட்ட இருக்கிற முக்கியமான பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா முட்டையோட சைஸ் அதிகமாக இருக்கும். அதனால் மார்க்கெட்டிங் பண்ணுறதுல சிரமமாக இருக்கும். ஸோ இந்த முட்டையோட சைஸ் என்ன வருங்க?
இந்த முட்டை வந்து நமக்கு 40லேருந்து 45 கிராம் தான் வெயிட் வரும். அதுக்கு மேலே வெயிட் வராது.
ம்.
நம்ம 45 கிராம் தான் ஒரிஜினல் நாட்டுக்கோழி முட்டை.
ஓகே.
நீங்கள் பெருவடை, தூய பெருவடை முட்டை எடுத்தீங்கனாலும் சரி, தூய சிறுவடை முட்டை எடுத்தீங்கனாலும் சரி, அதோடைய முட்டை பார்த்தீங்கன்னா 40 45 கிராம் தான் வரும்.
ம். ம்.
அதே சேம் வெயிட்டில் தான் இந்த கோழி முட்டையும் இருக்கும்.
சரிங்க.
நம்ம அது நாட்டுக்கோழி முட்டை தான் கொடுத்துட்டு இருக்கிறோம். வந்து கோழி பார்த்துட்டே வாங்கிட்டு போகிறாங்க முட்டையெல்லாம் வாங்குறவங்க, சாப்பிட்ற முட்டை வாங்குறவங்க.
ம். ம்.
அதனால் முட்டையை பொறுத்த வரைக்கும் சேல்ஸுக்கு பிரச்சனை வராது.
நான் இப்போ இந்த காவிரி ரகத்தை பொறுத்த வரைக்கும் சிறுவிடைக்கு ஈக்குவலாக இருக்கும் இதனுடைய முட்டை சைஸ்ன்னு சொல்லியிருந்தீங்க.
ம் ம்
இப்போ எங்களுக்காக டிஃப்ரென்ஷியேட் பண்ணி காட்ட முடியுமாங்க?
வாங்க ப்ரோ, டிஃப்ரென்ஸ் இருக்கான்னு காட்டுறேன், உடச்சி கூட காட்டுறேன் வாங்க. நம்ம இப்போ முட்டையை கலெக்ட் பண்ணிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி முட்டை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கலரில் தான் வரும், லைட் ப்ரௌன் கலராக தான் வரும்.
ம்.
முட்டையும் பார்த்தீங்கன்னா சிறுவிடை கோழி முட்டை மாதிரி தான் இருக்கும் பாருங்கள். இவ்வளோ தான் சைஸ் வரும். இதுக்கு மேலே இந்த முட்டை சைஸ் வராது, இவ்வளோ தான் வரும்.
ஓகே.
லைட் ப்ரௌனாக இருக்கும். இதுக்கு மேலே கலர் டார்க்காகவும் வராது. நம்ம இந்த மாதிரி முட்டை கலர் இருந்தால் மட்டும் தான் நம்ம நாட்டுக்கோழி முட்டைன்னு சொல்லி நம்பி வாங்குவாங்க.
ம்.
ரொம்ப டார்க் முட்டையாக இருந்தால் அது கிரிராஜா கிராமப்பிரியா முட்டை, இல்லை பிராய்லர் கோழி முட்டை, அந்த முட்டை தான் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருமுட்டையாகவும் வரும், கலரும் ரொம்ப டார்க்காக இருக்கும்.
ம். சரி.
அதனால் அந்த முட்டையை வந்து நம்ம நாட்டுக்கோழி முட்டைன்னு சொல்லி சேல் பண்ணுறது ரொம்ப கஷ்டம்.
ம்.
அதே மாதிரியே பார்த்தீங்கன்னா முட்டையும் நல்லா உங்களுக்கு சைனிங்காக வரும்.
சரி.
இப்போ நீங்கள் அதுவே கலர் பிராய்லர் கோழி முட்டையாவோ இல்லை கிரிராஜா கிராமப்பிரியா முட்டை எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மாதிரி சொர சொரப்பாக இருக்கும்.
ம்.
ஆனால் இந்த முட்டை பார்த்தீங்கன்னா நல்லா சைனிங்காக வரும்.
ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம முட்டை இந்த சைஸில் தான் வரும். முட்டை சைஸ் பார்த்துறீங்க. இப்போ இதை உடச்சி காட்டுறேன் உங்களுக்கு. இதோட யோக் கலர் என்ன கலர் இருக்குன்னு பாருங்கள், கரு என்ன கலரில் இருக்குன்னு பாருங்கள்.
இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா திக்னஸ் வந்து இந்த மாதிரி நல்லா திக்னஸாக இருக்கும். யோக்கும் பார்த்தீங்கன்னா நல்லா எல்லோ வித் ஆரஞ்சு கலந்த மாதிரி கலரில் இருக்கும். இப்போ இந்த கரு பார்த்தீங்கன்னா எவ்வளோ திக்காக இருக்குன்னு பாருங்கள். நல்லா இந்த அளவுக்கு திக்காக இருக்கும். இதோடைய அந்த ஜெல்லும் பார்த்தீங்கன்னா நல்லா இதாக இருக்கும். இந்த அளவுக்கு நல்லா திக்காக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். முட்டை கலர் இந்த கலர் தான் வரும், யோக்குடைய கலரு.
நான் இவ்வளோ நேரம் காவிரி ரக கோழியை பற்றி டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தீங்க. முட்டையிடும் தன்மையாக இருக்கட்டும், முட்டையோட சைஸ்ன்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களை வந்து டீட்டெயிலாகவே எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தீங்க. இந்த கோழியை பொறுத்த வரைக்கும் ஃப்ரீ ரேஞ்சில் வளர்க்கலாமா இல்லை பண்ணை முறையில் வளர்க்கலாமா, எப்படி வளர்க்கலாங்க?
இல்லை, ஃப்ரீ ரேஞ்சிலையும் வளர்த்தலாம், கமர்ஷியலாக பண்ணையிலையும் விட்டு வளர்த்தலாம்.
ம்
பண்ணையில் விட்டு வளர்த்தும் போது பார்த்தீங்கன்னா நமக்கு ஒர்க்கு ஈஸியாக இருக்கும். நம்ம க்ளீனிங்கோ இல்லை egg எடுக்கிறதுக்கு பிடிக்கிறதுக்கெல்லாம் ஈஸியாக இருக்கும்.
ம்
நம்ம வந்து பார்த்திங்கன்னா பண்ணை உள்ளே தான் இருக்கும்.
ம்
வெளி மேட்சில் விடும்போது வந்து நமக்கு முட்டை நினச்ச பக்கம்லாம் இட ஆரம்பிச்சிடும், அதில் பிரச்சனை வரும்.
ஓகே. ம்
வெளி மேட்சில் விடும்போது வந்து நமக்கு கோழி நம்ம கரெக்டாக இவ்வளோ கோழி இருக்குன்னு சொல்ல முடியாது. இப்போ நம்ம ஒரு 500 கோழினா பண்ணைக்குள்ளேயே இருக்கும்போது கரெக்டாக 500 கோழி கவுண்டிங் அப்படியே இருக்கும்.
ம்
வெளியில் விடும்போது நிறையா கோழி மிஸ் ஆகும்.
ம்
ஏதாவது நாய் வந்து தூக்கிட்டு போகும், இல்லை இடம் விட்டு இடம் மாறி போயிடும்.
ம்
அந்த மாதிரி பிரச்சனை நிறையா இருக்கும். ஆனால் வெளி மேட்சில் விட்டு வளர்த்துறவங்களும் வளர்த்தலாம், பண்ணைகள் விட்டு வளர்த்துறவங்களும் வளர்த்தலாம்.
ஓகே
சேஃப்டி முக்கியம். சேஃப்டியாக இருந்ததுன்னா வெளி மேட்சில் விட்டு வளர்த்தலாம். வெளி மேட்சில் விட்டு வளர்த்தும் போது வந்து கோழியோடைய குரோத்து வந்து கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கும்.
ஓகே. இப்போ வெளிமேய்ச்சல் வளர்க்குறதுல என்னென்ன பிரச்சனை இருக்குதுன்னு சொல்லியிருந்தீங்க.
ம்
ஸோ இப்போ நம்ம பண்ணை முறையிலே வளர்க்கும் போது தீவன செலவு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக இருக்கும்.
ம் ஆமாம்.
இந்த கோழிகள்லாம் வந்து ஆவரேஜாக ஒரு நாளைக்கு எத்தனை கிராம் தீவனம் எடுத்துக்கங்க?
இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து 100 கிராம் கணக்கு பண்ணி ஃபீடு கொடுத்துட்ருக்கு.
சரி.
இப்போ 500 கோழி இருக்குன்னா அதுக்கு 100 கிராம் கணக்கு பண்ணி 500 கோழிக்கு அவ்வளோதான் ரெகுலராக ஃபிக்ஸடாக அது மட்டும் தான் கொடுத்துட்ருக்கு.
ம் சரி,
அதுக்கு மேலே நம்ம எதுவும் கொடுக்க மாட்டோம். அந்த 100 கிராம் கணக்கு பண்ணி மட்டும் தான் நம்ம கோழிக்கு தீவனம் கொடுக்குறோம். அதுக்கு வந்து ஒரு நாளைக்கு நமக்கு ஒரு முட்டை கணக்கில் கிடச்சிடும்.
ஒரு முட்டை. இப்போ சராசரியாக பார்த்தீங்கன்னா ஒரு 100 பெட்டை கோழி வச்சுருக்காங்கன்னு வச்சுங்களேன்.
ஆமாம். ம்
இந்த ரகத்து கோழிகளை செலக்ட் பண்ணி வளர்க்கும் போது ஆவரேஜ் எத்தனை முட்டை கிடைக்குங்க?
இந்த ரக கோழி 70 முட்டை வரைக்கும் கிடைக்கும்.
ஒரு 100 கோழி இருந்தாலே.
ஒரு நாளைக்கு 70 முட்டை கிடைக்கும் 100 கோழி இருந்தால்.
ம்
அதனால் நல்ல லாபகரமான கோழி தான் முட்டை.
ம்
ஒரு முட்டை வந்து நம்ம இப்போ நம்ம முட்டையாக செல் பண்ணுறோம் அப்படின்னா 10 ரூபாய்க்கு விற்றா கூட கிட்டத்தட்ட 70 முட்டைங்கும் போது 700 ரூபா வரும்.
சரி.
நமக்கு தீவன செலவுன்னு பார்க்கும்போது 100 கோழிக்கு வந்து ஒரு 10 கிலோ தீவன செலவாகும்.
ம்
கிலோ 40 ரூபானாலும் 400 ரூபா.
ம்
40 ரூபா கிடையாது முட்டை கோழி தீவனம். எனக்கு இன்றைக்கி ரேட்டுக்கு 30 ரூபா கைக்கு வருது. 10 கிலோ போட்டால் 300 ரூபா செலவாகுது.
ம்
மற்றது மெடிசனோ ஆள் சார்ஜோ ஒரு 100 ரூபா வச்சுட்டா கூட நமக்கு ஒரு 300 ரூபா லாபம் வரும் 10 ரூபான்னு விற்றா கூட.
ம் சரி.
ஆனால் நம்ம வந்து 12 ரூபாலேருந்து 5 ரூபா வரைக்கும் முட்டை கொடுக்குறோம்.
ஓ.
அப்போ கிட்டத்தட்ட வந்து 900 ரூபாயிலேருந்து 1000 வரைக்கும் முட்டை 70 முட்டை நம்ம ஒரு நாளைக்கு சேல் பண்ணலாம்.
ம்
அப்படி சேல் பண்ணும்போது நமக்கு வந்து ஒரு நாளைக்கு தாராளமாக வந்து ஒரு 400 ரூபாலேருந்து 500 ரூபா நம்ம profit டாக பார்க்க முடியும்.
அதாவது செலவு இல்லாமல்.
செலவெல்லாம் எதுவும் இல்லாமல் செலவு போக profit டாக.
ஓகே. இன்றைக்கி வந்து
அது ஹேச்சிங் முட்டையாக இருந்தால் இன்னும் அதிகமாக வரும்.
ம் ஓகே.
ஹேச்சிங் முட்டையாக இருந்தால்
நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா டேபிள் எக்காக கொடுக்குறீங்களா இல்லை ஹேச்சிங் எக்காக பண்ணுறீங்க?
நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் ஹேச்சிங் தான். நம்ம ஓன் யூஸுக்கு மட்டும் தான் இப்போதைக்கு பண்ணிகிட்டு இருக்குது.
சரி.
டேபிளுக்கு வந்து பண்ணினது இப்போ ஸ்டாப் பண்ணிட்டு அதை ஹேச்சிங்காக மாற்றியாச்சு.
ம்
நம்ம ஹேச்சிங் egg வந்து ஹேச்சிங் எக்ஸ் இப்போதைக்கு கொடுக்குறதில்ல.
ம்.
ஃப்யூச்சரில் டெவலப் அதிகமாச்சுன்னா ஹேச்சிங் எக்ஸும் கொடுக்குற மாதிரி இருக்கும்.
சரிங்க. மினிமம் வந்து இந்த கோழி வச்சு ஸ்டார்ட் பண்ண ஒரு பண்ணையை ஆரம்பிக்கணும் அப்படின்னா எத்தனை கோழிலேருந்து ஆரம்பிக்கலாங்க?
300 கோழிலேருந்து ஃபுல் டைமாக பார்க்குறவங்களுக்கு 300 கோழிலேருந்து பண்ணுறவங்களுக்கு ஒரு நாளைக்கு ஒரு 1500 ரூபா profit டாக பார்க்கலாம்.
ம்.
ஃபுல் டைமாக பண்ணுறவங்களுக்கு. இல்லை பார்ட் டைமாக பண்ணுறவங்களுக்கு ஒரு 100 கோழிலேருந்து பண்ணலாம். அவங்களுக்கு 100 கோழிலேருந்து பண்ணால் தான் அவங்களுக்கு வந்து அவங்க டெய்லி பண்ணுற அந்த ஒர்க்குக்கான பெனிஃபிட்ஸ் கிடைக்கும்.
ம்.
இவங்க சும்மா ஒரு 10 கோழி 20 கோழி வாங்கி விட்டுக்கிட்டு அந்த மாதிரி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அது நீங்கள் 100 கோழி வாங்கி விட்டாலும் சரி, 10 கோழி வாங்கி விட்டாலும் சரி, டெய்லி அதுக்கு ஃபீடிங் பண்ணி தான் ஆகணும்.
ம்.
அதை டெய்லி அந்த ரூமை க்ளீன் பண்ணி தான் ஆகணும். டெய்லி அதை கலெக்ட் பண்ணி வச்சு தான் ஆகணும். நீங்கள் அதுக்கு அந்த மெடிசன் வாங்கி தான் ஆகணும், தீவனம் வாங்கி தான் ஆகணும். அதுக்கு நீங்கள் அதுக்கான எஃபெக்ட்டு நீங்கள் கொடுத்து தான் ஆகணும்.
சரி.
அதே 100 கோழி இருந்தாலும் சரி, 300 கோழி இருந்தாலும் சரி, அதை நம்ம வந்து அதே ஒர்க்கு தான், அதே டைமிங் தான், அதே இதுதான் ஆகுது.
ம்.
நம்ம profit அதிகமாக எதிர்பார்க்கலாம்.
ம்.
100 கோழியோ 300 கோழியோ 500 கோழியோ. இப்போ நாலாம் பார்த்தீங்கன்னா மினிமம் 500 கோழிக்கு மேலே இருந்தால் ஒரு ஜென்ஸு பொறுத்த வரைக்கும் ஒரு 500 கோழிக்கு மேலே தான் profit டு. ஒரு லேடிஸ் பார்த்துக்கிறாங்கன்னா ஒரு 300லேருந்து ஃபுல் டைமாக பார்த்துக்கலாம்.
சரிங்க.
ஒரு மொட்டை மாடியில் கூட வச்சு கூட இதை business ஆக பண்ணலாம். கோழி வளர்த்து கூட
ஓகேண்ணா. அதாவது பண்ணை முறையில் வளர்க்கும்போது நம்ம மொட்டை மாடி கூட பழ.
மொட்டை மாடி பண்ணை முறையில் கூட வச்சு பண்ணலாம்.
சரிங்க. இப்போ கலப்பின கோழியை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்குமே இருக்கிற மிகப்பெரிய டவுட் என்னென்னா, இதுவரை பண்ணை முறையிலையும் நீங்கள் வளர்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க, மேய்ச்சல்லையும் வளர்க்கலாம்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ இந்த கோழியை பொறுத்த வரைக்கும் நோய் எதிர்ப்பு சக்தி எந்த அளவுக்கு இருக்குங்க?
இந்த கோழி பொறுத்த வரைக்கும் நோய் நம்ம நாட்டு ரக கோழி மாதிரி தான், நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப அதிகம்.
ம்.
அது
இது நோய் எதிர்ப்பு சக்தின்னு சொல்லியிருந்தீங்க. இது மட்டும் இல்லாமல் என்னென்ன மாதிரியான தடுப்பூசிலாம் இந்த கோழிகளுக்கு போட்டால் அவசியமாக இருக்கும்? ஏன்னா நோய் இல்லாமல் பண்ணையை வந்து வெற்றிகரமாக கொண்டு போகலாம்.
இல்லை, தடுப்பூசிங்கிறது கண்டிப்பாக நமக்கு வந்து அந்த 6 ஊசி மெயினாக போட்டே தான் ஆகணும். 6 வேக்சினேஷன் பண்ணணும்.
ம்.
F1 7வது நாள் கொடுக்கணும். IBD பார்த்தீங்கன்னா 11வது 14வது நாள், 21வது நாள் லொசோட்டா கொடுக்கணும்.
ம். சரி.
45வது நாள் ஃபவுல் பாக்ஸ் கொடுக்கணும்.
ம்.
55லேருந்து 60 நாளில் பார்த்தீங்கன்னா R2B, அதுலேருந்து ஒரு 15 நாள் கழிச்சு 65 70வது நாள் பார்த்தீங்கன்னா RVDK.
ம்.
இந்த 6 வேக்சின் வந்து கம்பல்சரி போட்டாங்கன்னா மோஸ்ட்லி வந்து பிரச்சனை வராது.
சரிங்கண்ணா. இவ்வளோ நேரம் வந்து காவிரி ரகத்தை பற்றி முழுமையாக சொல்லியிருந்தீங்க. ஸோ இந்த கோழி மட்டும் இல்லாமல் வேறு என்ன கோழி நான் முட்டைக்காக வளர்க்குறீங்க?
இப்போ நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா இது இல்லாமல் நாட்டு ரக கோழியில் சோனாலி ரக கோழி இருக்குது.
சரி.
அதுவும் பார்த்தீங்கன்னா முட்டைக்காகவும் யூஸ் பண்ணலாம், கறிக்காகவும் யூஸ் பண்ணலாம்.
ம்.
இப்போ வாங்க அந்த கோழியை பற்றி டீட்டெயிலாக பார்க்கலாம்.
சரிங்க. அந்த கோழியை பற்றி பார்க்கும்போது முன்னாடி அந்த கோழி எத்தனை நாளாக பண்ணிட்டு இருக்கீங்கண்ணா?
இப்போ நம்ம இந்த கோழி பார்த்தீங்கன்னா ஒரு 2 வருஷமாக பண்ணிகிட்டு இருக்கிறோம்.
ம்.
2 வருஷமாக பண்ணுறோம். நம்ம இதில் இருந்து Chicks எடுத்து 1 டே Chick எடுத்து 1 டே 1 மந்த்து அடல்ட் அதே மாதிரி தான் கொடுத்துட்ருக்கோம்.
ம்.
இப்போ இந்த ரக கோழியும் பார்த்தீங்கன்னா மெயினாக முட்டைக்காகவும் கறிக்காகவும் யூஸ் ஆகும்.
சரிங்க.
இப்போ இந்த ரக கோழி பார்த்தீங்கன்னா கலர் வந்து மல்டி கலரில் வரும். ஒரு 4லேருந்து 5 கலர் கலந்து வர மாதிரி வரும்.
ம்.
நம்ம காவேரி பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி ரெட் கலராக தான் அதிகம் வரும்.
சரி. ரெண்டு கோழிக்கும் என்ன வித்தியாசம் என்ன?
இல்லை, கோழி ரகம் வந்து கிட்டத்தட்ட எல்லாமே பார்க்க ஒரே மாதிரி தான் வரும்.
ம்.
அதில் வந்து ரெட் கலரில் அதிகம் வரும். இந்த கோழியில் வந்து பார்த்தீங்கன்னா மல்டி கலரில் வரும். White, black, brown, white, black, red அந்த மாதிரி ஒரு 5 வெரைட்டி கலரில் கலந்து வரும்.
சரிங்க. முட்டையிடும் தன்மையில் ரெண்டு கோழிக்கும் ஏதாவது வித்தியாசம் இருக்குங்களா இல்லை அதுவும் சேமுங்களா?
காவேரி ரக கோழி ஒரு 10லேருந்து 20 முட்டை சேர்ந்து கிடைக்கும்.
ம்.
சோனாலி வந்து 230 முட்டை கிடைக்கும்.
ம்.
காவேரி 240லேருந்து 250 முட்டை வரைக்கும் கிடைக்கும்.
சரிங்க. இப்போ பாடி வெயிட்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டுத்துக்கும் என்ன வித்தியாசம்?
பாடி வெயிட் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சோனாலி ரக கோழி பார்த்தீங்கன்னா 1 200 1 300 வரும் பட்டை கோழிலாம்.
ம்.
காவேரி பார்த்தீங்கன்னா ஒரு 100லேருந்து 200 கிராம் சேர்ந்து வரும்.
சரி.
1 400லேருந்து 1 500 அந்த ரேஞ்ச் வரைக்கும் வரும்.
ம்.
சோனாலி பார்த்தீங்கன்னா சேவல் பார்த்தீங்கன்னா 1 300லேருந்து 1 500க்குள்ளே வரும்.
ம்.
அது வந்து 1 500 to 1 800க்குள்ளே வரும்.
ஓகே ஓகே. இந்த கோழியை பொறுத்த வரைக்கும் மேய்ச்சலில் வளர்க்கலாமா? இதுவுமே பண்ணை முறையில் ஏற்றதா இருக்குமா?
இதுவும் பண்ணை முறையிலையும் வளர்த்தலாம், மேய்ச்சல் முறையிலையும் வளர்த்தலாம்.
ம்.
நம்ம பண்ணுறது இப்போ வந்து பண்ணை டைப்பில் பண்ணிட்டு இருக்கிறோம்.
இந்த கோழியை பொறுத்த வரைக்கும் யாரெல்லாம் இந்த ரக கோழியை செலக்ட் பண்ணி வளர்க்கலாங்கண்ணா?
இல்லை ப்ரோ, இப்போ வந்து அப்போ ஒரு சில ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா கலர் வந்து மல்டி கலரில் சேல் ஆகும் கோழி.
ம்.
இப்போ ஒயிட் கலர் கோழியும் மூவ் ஆகும், ரெட் கலர் கோழியும் மூவ் ஆகும், பிளாக் கலர் கோழியும் மூவ் ஆகும். அந்த மாதிரி சிகப்பு, வெள்ளை, கருப்பு இந்த மாதிரி எல்லா கோழியும் கலந்து மூவ் ஆகிற ஏரியாலாம் இந்த ரக கோழி வாங்கிக்கலாம்.
சரி.
சோழ ரக கோழி வாங்கிட்டா கலந்து ஒரு 4-5 கலர் கலந்து வரும்போது அவங்க அந்த ரக கோழி வாங்கிக்கலாம்.
ம்.
ஒரு சில ஏரியா வந்து சிகப்பு கலர் கோழி தான் அதிகம் ஓடும். இப்போ திருவண்ணாமலை சைடு, இந்த கள்ளக்குறிச்சி சைடு, காஞ்சிபுரம் சைடெலாம் பார்த்தீங்கன்னா சிகப்பு கலர் கோழி அதிகம் யூஸ் ஆகும்.
ம்.
அவங்க கோயிலுக்குன்னு வாங்குவாங்க. அப்போ அவங்களுக்கு இந்த மாதிரி கோழி வாங்கிக்கலாம்.
ம்.
அது அவங்களுடைய விருப்பம் தான். ரெண்டும் கிட்டத்தட்ட சேம் தான், ஒரே மாதிரியே தான் அவுட்புட் வரும்.
ம்.
அவங்க கலர் வந்து அவங்க எனக்கு இந்த காவேரி வேணாலும் காவேரி வாங்கிக்கலாம், சோனாலி வேணாலும் சோனாலி வாங்கிக்கலாம். மற்றபடி முட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரெண்டுமே சேம் தான். வெயிட்டும் முட்டை வெயிட்டும் ரெண்டுமே 40 to 45 gram wait வரும்.
ம்.
யோக்கும் இப்போ நம்ம காவேரியில் காட்டின யோக்கு மாதிரி தான் ரெண்டுமே இருக்கும்.
ம்.
அதனால் முட்டை மார்க்கெட்டிங் பொறுத்த வரைக்கும் பிரச்சனை கிடையாது. அதே சைஸ் 40 to 45 gram வரும். நம்ம அதை சேல் பண்ணுறதும் ஓரளவுக்கு ஈஸியாக தான் இருக்கும்.
ம்.
ரொம்ப பெருமுட்டையெல்லாம் வராது.
சரிண்ணா, இன்றைக்கான வீடியோவில் பார்த்தீங்கன்னா சோனாலியாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காவேரி, இந்த ரெண்டு ரக முட்டை இன கோழிகளை பற்றி பார்த்துருந்தோம். ஸோ இந்த ரெண்டு கோழிகளையுமே பார்த்தீங்கன்னா இதோட விற்பனை வாய்ப்பு, அது மட்டும் இல்லாமல் என்னென்ன சைஸில் கொடுக்குறீங்க, அதை பற்றி சொல்லுங்களேன்.
இப்போ இந்த ரெண்டு கோழியுமே பார்த்தீங்கன்னா நம்ம பண்ணுறது வந்து ஒரு நாள் கோழி குஞ்சாக கொடுக்குறோம்.
ம்.
இதை விட்டால் ஒரு மாதம் வளர்த்து கொடுக்குறோம்.
ம்.
அதை விட்டால் தாய் கோழியாக கொடுக்குறோம்.
ஓகே.
இப்போ வந்தால் அவங்ககிட்ட ஒரு 20லேருந்து ஒரு மாதத்துக்குள்ளே முட்டை ஸ்டார்ட் ஆகிற சைஸில் கொடுக்குறோம்.
ம். சரி.
அவங்க இப்போ எனக்கு ஃபீமேல் வேணும் மெயில் வேணும்னு கேட்டாங்கன்னா அது கேட்கறதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம பிரிச்சும் கொடுக்குறோம்.
ம்.
இப்போது ஒரு மாத கோழி கேட்குறாங்கன்னா அவங்க எனக்கு பொட்டைக்கோழி அதிகமாக வேணும்னு கேட்டால் பொட்டைக்கோழி அதிகமாக கொடுக்கலாம்.
சரி.
இல்லை எனக்கு கறிக்கு வளர்த்துறேன் சேவல் அதிகமாக கொடுங்கன்னு கேட்டால் சேவலும் கேட்குற மாதிரி கொடுக்கலாம்.
ம்.
ஒன் டே சிக்கனும் அந்த மாதிரி தான். மிக்சிங்காக கேட்டால் மிக்சிங்காக கொடுப்போம்.
ம்.
ஃபீமேல் தாய் கோழிக்காக வளர்த்துறேன், எனக்கு முட்டைக்காக வளர்த்துறேன்னு கேட்டாங்கன்னா பொட்டைக்கோழியாக பிரித்து கொடுக்கலாம்.
ம்.
இல்லை எனக்கு வந்து கறிக்கு வேணும், எனக்கு சேவலாக கொடுங்கன்னு கேட்டால் பொட்டை சேவலாக பிரித்து கொடுக்கலாம்.
ம்.
இல்லை எனக்கு கறிக்கும் வேணும் முட்டைக்கும் வேணுங்கிறவங்களுக்கு ஒன் டே சிக்கனில் மிக்சிங்காகவும் கொடுக்கலாம். 1 மந்த்தும் அதே தான், அடல்ட்டும் அதே மாதிரி தான் கொடுக்கலாம்.
ஓகே. டெலிவரி பொறுத்த வரைக்கும் என்னென்ன ஊருக்கெலாம் கொடுத்துட்ருக்கீங்க?
டெலிவரி பொறுத்த வரைக்கும் ட்ரெயின் எந்தெந்த ஏரியாவில் அவைலபிலிட்டி இருக்கோ அந்த ஏரியா எல்லாத்துக்குமே அமைச்சிட்டு இருக்கிறோம்.
ம்.
ஒன் டே செக்கு பொறுத்த வரைக்கும் ஃப்ரீ டெலிவரி தான்.
ம்.
1 மந்த் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் டே 100 எடுத்தால் டெலிவரி ஃப்ரீ தான்.
ம்.
1 மந்த்து ஒரு 50 சிக்குக்கு மேலே தான் டெலிவரி ஃப்ரீயாக அமைச்சிடுவோம் ட்ரெயின் பொறுத்த வரைக்கும். ஒன்று அடல்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 300 கோழி வரைக்கும் எடுத்தால் டெலிவரி ஃப்ரீயாக கொடுத்துருவோம்.
ம்.
அது கீழே எடுத்தால் டெலிவரி சார்ஜ் வரும்.
மோஸ்ட்லி ட்ரெயின் இல்லாத ஏரியா பஸ் இருந்தால் பஸ்ஸில் வச்சு விட்டுடலாம்.
ம்
இல்லை குவான்டிட்டி எல்லாம் அதிகமாக கொடுத்தா நம்மகிட்ட வண்டி இருக்குது, வண்டியிலே கொடுத்து டேரெக்டாக farm இல் டெலிவரி கொடுத்துடலாம்.
ம்
இப்போ 1 டே Chick ஒரு 3000 Chick 4000 Chick கேட்குறாங்கன்னா டேரெக்டாக farm லேயே போய் கொடுத்து வந்துடலாம்.
ம்
1 மந்த் ஒரு 1000லேருந்து 1000 2000 1100 கோழி வரைக்கும் கேட்டாங்கன்னா டேரெக்டாக farm இல் கொடுத்து வந்துடலாம்.
சரி.
அடல்ட் வந்து ஒரு 300லேருந்து 500 அந்த லைனில் நமக்கு எக்ஸ்ட்ரா ஆறு வந்ததுன்னா ஒரு 500 கோழி வரைக்கும் 500 கோழி கொடுத்தாங்கன்னா டேரெக்டாக farm இல் கொடுத்துடலாம்.
ம்
மற்றபடி எல்லாம் ட்ரெயினில் ஓவரால் இந்தியா ஃபுல்லாக அனுப்பிச்சிடலாம் நீங்கனாலும்.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா, இப்போ நம்ம பண்ணையில் வந்து கோழி குஞ்சு ஆர்டர் பண்ணணுன்னா எப்படி ஆர்டர் பண்ணுங்க? கால் பண்ணி புக் பண்ணுமா, இல்லை வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுமா, எப்படிங்க?
அப்புறம் நமக்கு பார்த்தீங்கன்னா இப்போது இன்கேஸ் உங்கள் வீடியோ இந்த வீடியோ பார்த்து நம்ம கால் பண்ணுறாங்கன்னா எனக்கு கால் பண்ணாங்கன்னா நான் ஃப்ரீயாக இருந்தால் கண்டிப்பாக எடுத்து பேசுவேன்.
சரி.
அப்படி ஒரு ஆள் என்னால் எடுத்து பேச முடியல, வேறு ஏதாவது ஒர்க் இருக்குது, டிரைவிங்கில் இருக்குன்னா அப்படின்னா நான் என்னால் எடுக்க முடியாத சுச்சுவேஷன் வந்துச்சுன்னா நான் ஃப்ரீயாக இருக்கும்போது திருப்பி கூப்பிடுவேன். அப்படி இல்லைன்னா நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஒரு டைம் ரெண்டு டைம் நீங்கள் கண்டினியூஸாக பண்ணிட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா என்னால் எடுத்து பேசுகிற அளவுக்கு என்னால் அந்த ஏதாவது ஒர்க் இருக்கிற டைமில் என்னால் எடுத்து பேச முடியாத போயிடுது. நான் எடுத்து பேச முடியாத பட்சத்தில் எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவேன்.
நான் இவ்வளோ நேரம் பார்த்தீங்கன்னா சோனாலி அதுக்கப்புறம் காவேரின்னு சொல்லி இந்த ரெண்டு விதமான முட்டை கோழிகளை பற்றி என் கூட டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தீங்க. உங்களுடைய நேரத்துக்கு ரொம்ப ரொம்ப நன்றிண்ணா.
நன்றி பிரதர்.